Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ராடேல ஈஸியாக எப்படி நம்ம என்ட்ரி அண்ட் எக்ஸிட் இந்த ரெண்டும் நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸஸும் அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம என்ன ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் யூஸ் பண்ணாலும், இல்லை நம்ம மற்ற ஒரு இண்டிகேட்டர்ஸஸை வந்து நம்ம யூஸ் பண்ணாலும், பட் எனக்கு வந்து ஒரு அக்யூரேட்டான ஒரு என்ட்ரி பாயிண்ட் எனக்கு கிடைக்கிறது இல்லை அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஒரு இண்டிகேட்டரை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சில மெத்தட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸஸை நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த இண்டிகேஷனை நம்ம கேப்சர் பண்ணோன்னா நமக்கு ஈஸியான ஒரு என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பாயிண்ட்ஸஸ் வந்து நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போவோம்.
நம்ம இப்போ எடுத்திருக்கிற ஸ்கிரிப்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி தான் நம்ம எடுத்திருக்கோம். நிஃப்டியில் நம்ம ஒரு இண்டிகேட்டரை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா MACD தான். ஸோ MACD indicator தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நார்மலாக இப்போ நம்ம MACD வந்து அப்ளை பண்ணிட்டோம். நார்மலாக இதோடைய டிஃபால்ட் செட்டிங்ஸில் வந்து நம்ம ஒரு ட்ரேட் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் சிக்னல்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ராங் டிசிஷன்ஸாக தான் வந்து உங்களுக்கு அமையும். அதாவது என்ட்ரி பாயிண்ட் வந்து நமக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு என்ட்ரி பாயிண்ட் வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். பட் இதில் நம்ம ஒரு சில செட்டிங்ஸஸை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். அதே மாதிரி என்ட்ரி பாயிண்ட் வந்து நம்ம எடுக்கும்போது கேண்டில்ஸோடைய கேரக்டருங்கிறது ரொம்ப ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதனால் நம்ம என்ட்ரி எடுக்கும்போது நமக்கு ஒரு இண்டிகேட்டர் வந்து சிக்னல் கொடுத்தாலும் கேண்டிலோடைய கேரக்டரையும் நம்ம வந்து அது கூட மேட்ச் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அப்படி நமக்கு ரெண்டும் பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ட்ரி எடுக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம டைம் ஃப்ரேம் வந்து பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் தான் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம வந்து ஆப்ஷன் சார்ட்லேயுமே வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் என்ன செட்டிங்ஸஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம்.
இப்போ இண்டிகேட்டர் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ செட்டிங்ஸில் போய்ட்டு ஃபாஸ்ட் லென்த் அப்படிங்கிற முதல் காலமில் என்ன பண்ணுங்கன்னா 3யை அப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஸ்லோ லென்த் அப்படிங்கிற காலத்தில் என்ன பண்ணுங்கன்னா பீரியட் வந்து 10ஆக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிக்னல் லென்த் அப்படின்னு உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு காலம் இருக்கும். அதில் என்ன பண்ணுங்கன்னா 16ஆக அதை மாற்றிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி பாயிண்ட்ஸஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம எப்படி என்ட்ரி பாயிண்ட்ஸஸை வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு லாஸ்ட்டாக முடிஞ்ச ஒரு ட்ரேடிங் லெவல்ஸே வந்து நம்ம பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகுது. பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறமா மார்க்கெட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டவுன்ஃபால், ஒரு நல்ல ஒரு இறக்கம் அதாவது வந்திருக்கு. இப்போ இந்த இடம் அதாவது இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரிஷ் என்குல்ஃபிங் வந்து ஃபார்ம் ஆகுது. அதுக்கு முந்தின கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு புல்லிஷ் கேண்டில் தான். அதுக்கு அடுத்த கேண்டில் நமக்கு என்னென்னா இந்த க்ளோசிங் ப்ரைஸுக்கு கீழே வந்து என்ன ஆகுதுன்னா க்ளோசிங் ப்ரைஸ் வந்து நமக்கு க்ளோசிங் வைக்கிது. அடுத்த கேண்டில் வந்து நமக்கு என்னென்னா இந்த க்ளோசிங் ப்ரைஸை வந்து நோட் பண்ணுங்கள், 25,114. அடுத்த கேண்டிலுடைய ஓப்பன் ப்ரைஸ் வந்து ப்ரீவியஸ் கேண்டிலுடைய க்ளோசிங் ப்ரைஸுக்கு மேலே வந்து ஓப்பன் ப்ரைஸ் இருந்தால் அது ஒரு டவுன் கொடுத்தா கூட திரும்ப என்னென்னா அந்த கேண்டிலோடைய க்ளோசிங் வந்து அதுக்கு மேலே தான் வந்து நமக்கு பாசிட்டிவாக முடியும். ஸோ டவுன் சைடுக்கு வராது. இப்போ நமக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா க்ளோசிங் ப்ரைஸும் இதோடைய ஓப்பன் ப்ரைஸும் வந்து ஒரு ஈக்குவலாக தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரு செல் என்ட்ரி எடுக்கலாம். அதே டைம் நம்ம இங்கே வந்து நம்ம MACD line வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அதே லெவலில் இங்கே வந்து நமக்கு சிக்னல் லைனை வந்து MACD line வந்து கிராஸ் பண்ணி கீழே நமக்கு ஹிஸ்டோகிராமுக்கு கீழே வந்து க்ளோசிங் ஆகுது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹிஸ்டோகிராமுக்கு மேலே வந்து எப்போ நமக்கு ஒரு கிராஸ் ஆனாலும் அது வந்து திரும்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் போடும். அதனால் என்ட்ரி எடுக்கிறது வந்து நம்ம எப்போ ஹிஸ்டோகிராமுக்கு கீழே ரெண்டு லைனும் MACD லைனும் சரி சிக்னல் லைனும் சரி நமக்கு கீழே வந்து அதே நேரம் உங்களுக்கு இங்கேயுமே உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு புல்லிஷ் கேண்டிலோ இல்லை பேரிஷ் கேண்டிலோ உங்களுக்கு இங்கே ஃபார்ம் ஆனால் தான் அந்த கேண்டில் கேரக்டர் கண்டினியூஸாக ஆகும். இப்போ உங்களுக்கு ஹிஸ்டோகிராமுக்கு கீழே சிக்னல் லைனும் சரி MACD லைனும் சரி உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா கீழே போயிடுச்சு. அதே இடம் நேரம் உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா பேரிஷ் கேண்டில் உங்களுக்கு ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி உங்களுக்கு இதுவே வந்து ஒரு சிக்னல் கேண்டில் தான். அடுத்த கேண்டில் உங்களுக்கு மறுபடியுமே உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பேரிஷ் கேண்டில் தான். ஸோ இந்த கேண்டிலில் நம்ம என்ட்ரி எடுக்கலாம். ஸ்டாப் லாஸை வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஸ்விங்கோடைய ஹை பாயிண்டை வந்து நம்ம ஸ்டாப் லாஸாக எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு இறக்கம். ஸோ இந்த இடத்துல நமக்கு என்ட்ரி பாயிண்ட் வந்து நம்ம க்ளோசிங் ப்ரைஸுக்கு வந்து நம்ம மேட்ச் பண்ணால் கூட 25,109 க்ளோசிங் ப்ரைஸு. இப்போ அங்கே இருந்து நமக்கு இந்த கேண்டில் வரைக்கும் என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு 70 பாயிண்ட் வரைக்கும் நமக்கு கீழே வந்து ஒரு டவுன்ஃபால் ஆயிருக்கு. இப்போ இதே மாதிரி நம்ம ஒரு அப்சைடுக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா இப்போ என்ன இருக்குன்னா இங்கேருந்து ஒரு டவுன்ஃபால், நல்ல டவுன்ஃபால் வந்துட்டு ஒரு பேரிஷ் கேண்டிலுக்கு அப்புறமா ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து நமக்கு MACD லைனும் சிக்னல் லைனும் வந்து இதில் கிராஸ் ஆகுது. பட் ஆனால் இந்த ஹிஸ்டோகிராமுக்கு மேலே வந்து ரெண்டு லைனுமே ஃபார்ம் ஆகலை. அதனால் நம்ம என்ட்ரி பாயிண்ட்டை கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கணும். எப்போ நமக்கு மேலே உங்களுக்கு ரெண்டுமே வந்து ட்ராவல் ஆக ஆரம்பிக்குதோ அப்போ நம்ம வந்து என்ட்ரி எடுக்கலாம். இப்போ இந்த இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லைனுமே வந்து உங்களுக்கு என்னென்னா ஹிஸ்டோகிராமுக்கு மேலே வந்துருச்சு. ஸோ இனிமே நீங்கள் ஒரு என்ட்ரி எடுத்தீங்கன்னா ஸ்விங் லோவை வந்து நீங்கள் ஒரு ஸ்டாப் லாஸாக நம்ம வச்சுட்டு என்ட்ரி எடுத்தோன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா மேலே தான் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் போயிருக்கு. இதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு டே பை டேவுமே வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாகவே உங்களுக்கு வந்து இது வந்து ஒர்க் ஆகும். ஸோ இதில் வந்து இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம்னா நம்ம ஸ்பாட் சார்ட்டை பார்த்துட்டோம். இப்போ நம்ம இதில் வந்து ஆப்ஷன் சார்ட்டை வந்து நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து ஸ்பாட்டில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி உங்களுக்கு இப்போ நம்ம என்ன எடுத்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா 25,100 புட் ஆப்ஷன் வந்து எடுத்திருக்கோம். அதாவது இது வந்து ஸ்பாட்டில் இருக்கும்போது அட்டமணியாக தான் நமக்கு ஃபார்ம் ஆச்சு. ஸோ அட்டமணிலையுமே உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இது நல்லாவே வந்து ஒர்க் ஆகுது. இப்போ வந்து நம்ம ஸ்பாட்டில் பார்த்துட்டோம். இப்போ ஆப்ஷன் சார்ட்டில் பாருங்கள், நமக்கு MACD line வந்து ஹிஸ்டோகிராமுக்கு மேலே எப்போ கிராஸ் ஓவர் ஆகி சிக்னல் லைனும் MACD லைனும் மேலே ட்ராவல் ஆகுதோ, ஸோ அந்த இடத்துல நமக்கு வந்து இந்த இடம் வந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு கண்டினியூஸாக இந்த இடத்துல உங்களுக்கு ரிவர்சல் எடுத்துகிட்டு கண்டினியூஸாக என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு புல்லிஷ் என்குல்ஃபிங் தான் வந்து கண்டினியூஸாக வந்து போகுது. ஸோ புல்லிஷ் என்குல்ஃபிங் வந்து ஃபார்ம் ஆனாலே அடுத்து வந்து உங்களுக்கு ஒரு 2-3 கேண்டில்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு இந்த இடத்த வந்து ஹிஸ்டோகிராம் வந்து கிராஸ் ஓவர் ஆகுது. கிராஸ் ஓவர் ஆகும்போது நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 55 ரூபாலேருந்து 60 ரூபா வரைக்கும் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம ஒரு 60 ரூபா அப்படிங்கிற ஒரு ஆவரேஜ் ப்ரைஸில் நம்ம பை பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு அடுத்த ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு 100 ருபீஸ் வரைக்கும் மேலே போயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறது கூட என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கே நமக்கு MACD line வந்து ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் போடுதோ அந்த இடத்துல நம்ம ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிவிட்டு வெளியில் வரலாம். ஸ்டாப் லாஸ் வந்து நம்ம ஸ்விங் லோவை வந்து நம்ம ஸ்டாப் லாஸாக எடுத்துக்கலாம். ஸோ 60 ரூபாவில் என்ட்ரி எடுத்திருந்தோம்னா 45 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 15 ரூபா வந்து ஸ்டாப் லாஸ் ஆகுது. அதே நேரம் நீங்கள் அப்சைடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1:2ங்கிற லெவலுக்கு நமக்கு டார்கெட் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் ஒரு விர்ச்சுவல் ட்ரேடோ இல்லை பேப்பர் ட்ரேடோ நீங்கள் வந்து ஒரு 1 வீக் வந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாலஜி கிடைக்கும். ஸோ அதில் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் தெரிஞ்சால் நீங்கள் ரியல் ட்ரேடில் வந்து யூஸ் பண்ணுங்கள். பட் இது வந்து எல்லா ஸ்கிரிப்ட்லையுமே வந்து நல்லா ஒர்க் ஆகுது, க்ரூட் ஆயில் முதற்கொண்டு. ஸோ நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ஒரு பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பர்ஃபெக்ட் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து ரியல் ட்ரேடுக்கு யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.